தோஷங்களை நீக்கி நலம் சேர்க்கும் சிறப்பு வாய்ந்த நல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில் குறித்த செய்திகள் தொகுப்பு. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் நல்லூர் பகுதியில் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான கல்யாண சுந்தரேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த ஆலயம் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்றதாகும். கைலாசத்திற்கு இணையான இந்த ஆலயத்தில் வழிபட்டால் கைலாசத்திற்கு வந்து வழிபட்ட பூரண பலன் உண்டு என்பது நம்பிக்கை. கைலாசத்தில் நடக்கக்கூடிய திருமணத்தை நாம் சென்று பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஆலயத்தில் நேரடியாக பார்க்க முடியும். இயற்கையான மலை மீது சுவாமி எழுந்தருளி உள்ளார். அகஸ்திய பெருமாளுக்கு முதன் முதலில் காட்சி காட்டிய தலமாக விளங்கி வருகிறது. சுவாமி அம்பாள் திருமண கோலத்திலும் சிவன், பிரம்மா, விஷ்ணு மும்மூர்த்திகளும் திருமணத்தை நடத்தி வைப்பது போன்ற காட்சிகள் சிறப்பு பெற்றதாகும். இங்கு மட்டுமே ஒரே ஆவுடையாரில் இரண்டு லிங்கம் உள்ளதை காண முடியும். இங்குள்ள லிங்கம் பஞ்சபூதங்கள் சார்ந்த லிங்கம். கோவிலில் லிங்கத்தை பார்க்கும் பொழுது பஞ்சபூதங்களை நேரடியாக பார்க்கும் நிலை ஏற்படும். ஐந்து வண்ணங்கள் மாறக்கூடிய லிங்கம். பிறவி பலன் இருந்தால் மட்டுமே இங்கு தரிசனம் செய்ய முடியும். திருநாவுக்கரசருக்கு பாத தரிசனம் செய்த தலம் இயற்கையாக சுந்தரகிரி மலையின் மீது முப்பத்தி ஆறு படிகள் கட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு படிகளும் ஒவ்வொரு தத்துவத்துடன் கட்டப்பட்டது. முப்பத்தி ஆறு படிகளை கடந்துவிட்டால் முக்தி நிலைக்கு செல்ல முடியும். இந்த ஸ்தலத்தில் ஏழு கடல்களும் சந்திக்கின்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான அமர்நீத நாயனார் அவர்கள் இங்கு ஆட்கொண்டுள்ளார். காளியம்மன் என்பது அக்கரமாக காட்சியளிக்கக்கூடிய அம்மன். ஆனால் இந்த தலத்தில் உள்ள காளிகாம்பாள் சாந்த சொரூபமாக காட்சியளிப்பது சிறப்புகளை கொண்டதாகும். இவ்வாறு பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து வழிபட்டு சென்றால் பிறவி பலன் உண்டு என்றும் கூறப்படுகிறது.